அமீரகத்தில் கடந்த ஒரு சில தினங்களாகவே வெயிலும் ஆங்காங்கே லேசான மழையும் என நாடு முழுவதும் வானிலை மாறி நிலவி வருகிறது. இவ்வாறு நிலையற்ற வானிலை தற்போது அமீரகத்தில் நிலவும் பட்சத்தில் அடுத்த மூன்று நாட்களில் அமீரகத்தின் பல்வேறு இடங்களில் தீவிரமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதுகுறித்து தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள முன்னறிவிப்பில் அமீரகம் முழுவதும் இடி மின்னலுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கணித்துள்ளது. மேலும் கனமழை அதிகம் பெய்யும் இடங்களில் வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. அதே நேரத்தில் பலத்த காற்று கிடைமட்ட பார்வையை குறைக்கும் என்றும் இதனால் வானிலை மாற்றங்களானது திங்கட்கிழமை ஏப்ரல் பதினைந்து பிற்பகல் முதல் புதன்கிழமை ஏப்ரல் பதினேழு அதிகாலை வரை இருக்கும் என தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அத்துடன் இந்த சமயங்களில் மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் காற்று தூசியை ஏற்படுத்தி பார்வைத்திறனை குறைக்கும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் அதிவேகமாக வீசும் காற்றால் கடல் சீற்றமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். வானிலை மையம் இவ்வாறு தகவல்களை வெளியிட்டிருந்த நிலையில் அண்டை நாடான ஓமானில் பெய்த கனமழையால் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பல வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதோடு வாகனங்களில் சிக்கிக்கொண்ட குடியிருப்பாளர்களை வாகனங்களில் சிக்கிக்கொண்ட குடியிருப்பாளர்கள் பலரை அவசர மேலாண்மை குழு மீட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.